விபச்சாரிகளை, விபச்சாரரை, உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று அறியீர்களா? ஒருவன் உலகத்துக்கு சிநேகிதனா இருந்தால் அவன் தேவனுக்கு பகைஞனா இருக்கிறான். இன்னைக்கு சொல்றேன், நீங்கள் உலகத்தார் அல்ல, நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள். அதை உணர்ந்து மனம் திரும்புங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஆண்டவர் சொல்றாரு, நான் சத்தியத்தை சொன்னனால உங்களுக்கு நான் சத்ருவா போயிட்டேனோ அப்படின்னு தேவனே கேட்கிறார். நல்ல வார்த்தைகள் சொன்னா யாருக்குமே பிடிக்காதுங்க, யாருக்குமே பிடிக்காது. ஆசீர்வாதம் மழையை பொழிஞ்சு தள்ளிட்டுன்னு வச்சுக்கோங்களாம். உபத்திரமா, வியாகுலமா, பசியா, இந்த மாதிரி எல்லாம் இருக்குதா? உங்களை ஆண்டவர் கைவிட மாட்டாரு. நீ என்ன பாவம் வேணாலும் செய்துகிட்டு இரு, நீ எத்தனை பொண்டாட்டி வேணாலும் வச்சுக்கோ, நீ எத்தனை புருஷன் வேணாலும் வச்சுக்கோ, என்ன வேணாலும் நீ பண்ணிட்டு போ, ஆனா கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். நீ என்ன போதைப் பொருட்கள் கடுமையாயிரு, உன்னை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இப்படிப்பட்ட உபதேசம் எல்லாருக்கும் பிடிக்கும். கடிந்து கொள்ளுகிற உபதேசங்கள் யாருக்குமே பிடிக்கும்.